மதுரைக்கு காவல் தெய்வம் சொன்னாலே நம்ம பாண்டி ஐயா தாங்க. நம்ம பாண்டி ஐயாவோட கதை உங்க யாருக்காச்சும் தெரியுமா? சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்னால வள்ளியம்மாள் பெரியசாமி தம்பதியினர் கரூர்ல இருந்து மதுரைக்கு குடிபெயர வராங்க. வர வழியில இருட்டானதுனால தற்போதைய மாட்டுத்தாவணிக்கு பக்கத்துல இருக்க மேலமடையில தங்குறாங்க. இரவில் வள்ளியம்மா கனவுல விரிந்த கண்களுடனும் ஜடா முடியுடனும் அகன்ற புருவத்துடனும் கம்பீர குரலுடனும், நான் மதுரையை ஆண்ட பாண்டிய நெடுஞ்செழியன், கண்ணைக்கு அநீதி வழங்கிய பாவத்திற்கு மறுபிறவி எடுத்து பாவத்தை நிவர்த்தி செய்ய ஈசனை நோக்கி 8 அடி மண்ணுக்குள் தியானம் செய்வதாகவும், தன்னை மீட்டெடுத்தால் உனது வம்சத்திற்கே காவலாக இருந்து வாழ வைப்பேனும் என்று சொன்னாராங்க. அந்த தம்பதியினரும் 8 அடிக்கு மேல தோன்றாங்க. அப்போது அதுல புதைந்திருந்த சிலையையும் எடுக்கிறாங்க. இதுக்கு அப்புறமா தான் பாண்டிய மன்னராக இருந்த இவரை காலப்போக்குல பாண்டி முனீஸ்வரராக அழைக்கப்படுறாங்க. மற்ற காவல் தெய்வம் போல இவர் இல்லாம பத்மாசன யோக நிலையில மக்களுக்கு காட்சி தராருங்க. எனக்கு தெரிஞ்ச கதையை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். உங்களுக்கு பாண்டி ஐயாவோட கதை தெரிஞ்சுச்சா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம வணக்கம் மதுரை பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.